உங்களுக்கு அதிகம் படித்தது யார் அப்படி கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப ப பணமும் உள்ள பணமும் உள்ளவர் மட்டுமல்ல, ரொம்ப அறிவும் உள்ளவர். அவர் வந்து அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி வந்தார். அவர் வந்தப்போ அவர் அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒரு க ஒரு இடத்துல மா ஒரு மரத்தடியில் உட்காந்து அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் அறிவுரைகளை சொல்லி ஞான உபதேசம் பண்ணுற மாதிரி நிறையா நல்ல வழிகளை சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதை கேள்விப்பட்ட அந்த பணக்காரர் என்ன பண்ணுறாரு, நாமளும் அந்த துறவியை பார்ப்போமே அப்படின்னு வந்து பார்க்குறாரு. ஆனால் அவர் கொஞ்சம் தான் பண பணக்காரன் அப்படிங்கிற கர்வமும் கொஞ்சம் ப கொஞ்சம் பெரிய கர்வமும் க கருத்தா திமிரும் உண்டு. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் மே துறவி மே ஒரு மேடையில் உட்காந்துருக்காரு. தரையில் எல்லா மக்களும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, கேட்டுட்ருக்காங்க. இவர் போய் நின்றுட்டவர் என்ன பண்ணுறாரு, நம்ம போய் இந்த மக்களோட மக்களாக தரையில் உட்கார்றதா அப்படின்னு யோசிக்கக்குள்ளே உடனே அது அவருடைய மனநிலையை புரிஞ்ச துறவி சொல்லுவார், நான் வேணால் கீழே உட்காந்துக்கிறேன், நீங்கள் வேணால் மேலே ம மேடையில் உட்காந்துங்க அப்படிங்கிறாரு. உடனே அதுவும் தப்பு. உடனே அவருக்கு என்ன பண்ணுது, இல்லை இல்லை பரவாயில்ல, நானும் ஒரு பக்கம் உங்கள் மேடையிலே ஒரு பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், நம்ம பேசி பேசுங்க, எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. உடனே அவர் வந்து ஆனால் உட்காந்து சொல்லக்குள்ள துறவியை விட அந்த பணக்காரரே நிறைய பேசுகிறாரு. தன்னுடைய செல்வத்தை பற்றியும் தன்னுடைய வீட்டை பற்றியும் தன்னுடைய நிலத்தை பற்றியும் தன்னுடைய அப்படி தன் தன்னுடைய செல்வாக்கை பற்றியுமே பேசுகிறாரு. பொறுமையாக இருந்து துறவியும் பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்போ திடீர்னு மரத்து மேலேருந்து கத்தி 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 எல்லா பறவைகளும் கத்தி கத்தி இலையெல்லாம் ஊற்று கத்தி கத்தி போடும். உடனே அந்த சன்னியாசி மேலே பார்ப்பார். உடனே சொல்லுவார், செல்வ பணக்காரர் சொல்லுவார், ஓ நான் நான் நீங்கள் தான் நிறையா படிச்சவர்னு நினச்சேன், ஆனால் அந்த பறவைலாம் இன்னும் உங்களை விட அதிகமாக படிச்சது பாருங்கள். நம்ம என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் கொஞ்சம் கூட அதை புரிஞ்சிக்காமல் ஒரே சத்தமாக போட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். அது நம்ம வந்து நம்ம பே நம்ம பேசுகிறத காதில் வாங்காமல் தான் பாட்டில் அது பேசிக்கிட்டு இருக்குது பாருங்கள். அப்போ நம்மளோட அது ரொம்ப படிச்சதாக இருக்கணும், அதான் அது நமக்கு மேலே அவ்வளோ கற்றுக்க பேசுதுங்க, கத்தி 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 பேசுதுங்கன்னு சொன்னோன்னே அப்போ தான் பணக்காரருக்கு ஒரு புரியும். ஓஹோ, நம்ம ஞானியை பேச விடாமல் நாம்ளே பேசி பேசி நம்மளோட சுய விளம்பரம் தேடிக்கிறோம், தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சு த என்னை மன்னிச்சுக்கிடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நாங்கிற அகம்பாவத்தில் நான் உங்களை உங்களை மிஞ்சி நான் பேசுனதுக்கு மன்னிச்சுக்கிடுங்கன்னு தன் தன்னை மன்னிக்க சொல்லி வேண்டிக்குவார். இதுதான் உங்களுக்கு அதிகம் படித்தவர் யாருங்கிற கதை, சின்ன குட்டி கதை.